இவ்வகை பேய் எதனாலும் வெளியேறாது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இவ்வகையான பேய்கள் வேறு எதனாலும் வெளியேறாது. அப்ப எதனால் தான் வெளியேறும்? நோன்போடு கூடிய ஜெபம், ஜெபத்தோடு கூடிய நோன்பு. மார்க்கு நற்செய்தி 9:29 இயேசு பெருமான் சொல்லுகிறார், நோன்போடு கூடிய ஜெபம், ஜெபத்தோடு கூடிய நோன்பு. இதை இயேசு பெருமான் செய்தார். 40 இரவும் 40 பகலும் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்தார். ஆவியிலே வருகிற சோதனை, ஆத்துமத்தில் வருகிற சோதனை, உடலிலே வருகிற சோதனையை வென்றார். கடைசியிலே போ சாத்தானே அப்பாலே என்றார். வரவில்லை, அவரை அண்டவில்லை, அவரிடத்தை அணுகவில்லை. பார்க்கின்ற பொழுதெல்லாம் கதறி ஓடியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அத்தகைய வல்லமை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் நீங்கள் நான் மாற வேண்டும் என்று சொன்னால் நோன்போடு நாம் ஜெபிக்க வேண்டும், உபவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தோடு உபவாசம் இருக்கணும். இந்த உபவாசமும் ஜெபமும் பேலன்ஸாக இருக்கிறப்ப நமக்கு ஒரு விசேஷ வல்லமை கடவுள் கொடுக்கிறார். அப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்ற பொழுது இந்த பேய்கள் எல்லாம் அலறி ஓடும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரை வாசிக்கின்ற பொழுது அங்கே ஒரு வார்த்தை வருகிறது, விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொண்டால் உங்கள் தீயவனின் தீக்கணையை அவிழ்க்க முடியும். கடவுள் மீது நாம் கொள்ளுகிற நம்பிக்கை, விசுவாசம் தீயவனை நிர்மூலமாக்கும். மூன்றாவது பிரியமானவர்களே, மல்கியா 4ஆம் அதிகாரம் 2-3 வாசிக்கின்ற பொழுது, மல்கியா 4ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள் வாசிக்கின்ற பொழுது, தெய்வ பயம் உள்ளோர் யாவர் மீதும் நீதியின் சூரியன் உதிப்பார், அவருடைய சருகுகளின் செட்டைக்குள் ஆரோக்கியம் உண்டு, தொழுவத்திலிருந்து ஓடுகின்ற கன்றுக்குட்டிகளைப் போல ஓடுவார்கள், துன்மார்க்கனாகிய பிசாசை காலால் மிதிப்பார்கள், இவருடைய உள்ளங்காலில் அவன் சாம்பலாவான். ஆக மூன்று காரியம்: நோன்போடு கூடிய ஜெபம், ஜெபத்தோடு கூடிய நோன்பு, இரண்டாவது கடவுள் மீது நாம் கொள்ளுகிற நம்பிக்கை, மூன்றாவது தெய்வ பயம், இவற்றோடு சேர்ந்து பரிசுத்தமான ஒரு வாழ்வு. இவை நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இந்த உலகத்தை, இந்த உலகத்துக்குரியவனை நாம் ஜெயிக்கலாம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.